தமிழ்நாட்டிற்கு வரவேண்டிய ஒன்றிய அரசினுடைய ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்திற்கான நிதியை வந்து ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே நிறுத்தி வைத்திருப்பதாக ஒரு செய்தி வெளியானது. அதைத் தொடர்ந்து ஒன்றிய அரசிற்கும் தமிழ்நாட்டு அரசிற்கும் இடையேயான கடித போக்குவரத்துகள், இந்த நிதி நிறுத்தி வைக்கப்பட்டதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், இதற்கு பின்னால் உள்ள அரசியல், இதற்கு பின்னால் உள்ள ஒன்றிய அரசினுடைய நோக்கம், இது குறித்து தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு dwar சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. dwar தோழர்களுக்கு வணக்கம். ஒரு சில நாட்களுக்கு முன்பு ஒருங்கிணைந்த கல்வி திட்டம் எஸ்எஸ்ஏ என்கிற திட்டத்தின் கீழே தமிழ்நாட்டிற்கு வழங்கப்பட வேண்டிய ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதியை ஒன்றிய மோடி அரசு நிறுத்தி வைத்திருப்பதாக ஒரு செய்தி வெளியாகிறது. அதைத் தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதுகிறார். தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் இது பழிவாங்கல் நடவடிக்கை என்று அந்த அரசியலுக்கு பின்னால் உள்ள சதியை அம்பலப்படுத்தி பேட்டி அளிக்கிறார். தமிழ்நாட்டினுடைய அரசியல் விவாத பொருளாக இது மாறுகிறது. அதன் பிறகு ஒன்றிய அரசினுடைய கல்வி அமைச்சர் ஒரு கடிதம் எழுதி, நீங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கங்க, அப்போதுதான் இந்த நிதியை வழங்க முடியும் என்பது போல ஒரு கடிதத்தை அவர் பதிலாக கொடுக்கிறார். இப்போ இதுக்கு பின்னால் உள்ள அரசியல் என்னங்கிறது தான் முதல்ல கேள்வி. PM shri அப்படிங்கிற ஒரு ஒரு ஸ்கூலை வந்து ஒன்றிய அரசு உருவாக்குது. ஒன்றிய அரசு உருவாக்குது என்று சொல்வதை விட ஏற்கனவே மாநிலங்களில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பள்ளிகளை PM shri என்று பெயர் மாற்றம் செய்கிறது, ஸ்டிக்கர் ஒட்டுது, வேற ஒன்றும் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஊரில் ஒரு நடுநிலை பள்ளியோ மாநகராட்சி பள்ளியோ அரசு தொடக்க பள்ளியோ இருக்குது அப்படின்னா அந்த பள்ளி சிறப்பாக செயல்படுமானால் அந்த சிறப்பாக செயல்படக்கூடிய பள்ளியை எடுத்து PM shri பள்ளி என்று பெயரை மாற்றி அதற்கு ஒரு கூடுதல் நிதியை கொடுத்து அந்த பள்ளியை எஃபெக்டிவான பள்ளி, மாடல் பள்ளி, சிறப்பான பள்ளி அப்படின்னு காட்டுவதற்கான முயற்சி தான் இந்த PM shri அப்படிங்கிற முயற்சி. இந்த PM ஸ்ரீக்கான நிதியை முழுமையாக ஒன்றிய அரசு கொடுக்குதான்னு கேட்டால் முழுமையாக ஒன்றிய அரசு கொடுக்கல. அறுபது சதவீதம் ஒன்றிய அரசு கொடுக்குது, நாற்பது சதவீதம் மாநில அரசு கொடுக்குது. ஆனால் அந்த பள்ளிக்கூடத்திற்கு பெயர் வந்து PM shri. இது ஒரு ஸ்டிக்கர் ஒட்டக்கூடிய வேலை தானே தவிர வேற கிடையாது. சரி, அப்படி தேர்ந்தெடுக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் உண்மையிலேயே எந்த விதமான அடிப்படை கட்டமைப்பும் இல்லாத பண தேவையுடைய டெவலப்மெண்ட்டுக்கான நீடு அதிகமாக இருக்கக்கூடிய பள்ளிகளா அப்படின்னு கேட்டோம்னா அதுவும் கிடையாது. எந்த அடிப்படையில் இந்த PM shri பள்ளிகளை தேர்ந்தெடுக்கிறார்கள்னு சொன்னால், ரேம்ப் ஃபெசிலிட்டி, அந்த பள்ளிக்கூடத்துக்கான அக்சஸ் போய் அணுகக்கூடிய தன்மை, அதில் ஆண் பெண்கள் சேரக்கூடிய விகிதம், நிறைய மாணவர்கள் சேருகிறார்களா என்கிற அளவீடு, ஆண் பெண் குழந்தைகளுக்கு தனித்தனியான கழிப்பறை இருக்கிறதா என்கிற கணக்கு, அதே போல் அதற்கு நிரந்தரமான ஸ்டாண்டர்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உட்கட்டமைப்பு வசதி அந்த பள்ளிக்கு இருக்கா, இதை எல்லாவற்றையும் ஆய்வு செய்து இதிலெல்லாம் பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தை தான் அவங்க பிஎம்ஸ்ரீன்னு நேம் பண்ண போகிறாங்க, அதாவது லேபிள் ஒட்ட போகிறாங்க. அப்போ இவங்க பிஎம்ஸ்ரீன்னு சொல்லக்கூடிய பள்ளிகள் ஏற்கனவே சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பள்ளிகள். அந்த பள்ளிகளுக்கு நீங்கள் நிதி கொடுத்தாலும் நிதி கொடுக்கவில்லை என்றாலும் அந்த பள்ளிகள் சிறப்பான செயல்பாட்டை ஒவ்வொரு ஆண்டும் கொடுத்து கொண்டு தான் இருக்கும். இது ஒன்று. இப்போ என்ன பண்ணுறாங்க, அதுக்கு கூடுதலாக கொஞ்சம் நிதியை கொடுத்துட்டு புதிய கல்விக் கொள்கையை அதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு, இங்கே பாருங்கள் புதிய கல்விக் கொள்கையினால் வந்து இந்த பள்ளிக்கூடங்கள் சிறப்பாக செயல்படுது அப்படின்னு ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்குவதற்கான முயற்சி தான் இந்த PM shri பள்ளிகள். அதாவது ஏற்கனவே சிறப்பாக செயல்பட்டு இருக்கிற பள்ளிக்கு கூடுதலாக நிதியை கொடுத்து அந்த புதிய கல்விக் கொள்கையினுடைய செயல்பாட்டை அதுக்குள்ளே திணிச்சு புதிய கல்விக் கொள்கையினால தான் இந்த பள்ளிக்கூடம் சிறப்பாக செயல்படுதுன்னு ஒரு போலியான பிம்பத்தை உருவாக்கி புதிய கல்விக் கொள்கை நல்லது என்று மக்களிடம் விற்க பார்க்கிறார்கள். இதுதான் இந்த PM shri பள்ளிகளினுடைய பின்னால் உள்ள அரசியல். இப்போ tamilnadu அரசு புதிய கல்விக் கொள்கையை முற்று முழுதாக நிராகரித்திருக்கிறது. tamilnadu அரசு என்று சொன்னால் தமிழ்நாட்டு மக்களும் அதை நிராகரித்திருக்கிறார்கள். அந்த சூழல்ல புதிய கல்விக் கொள்கையை ஏற்க முடியாதுன்னு tamilnadu சொல்லிடுச்சு. PM shri பள்ளிகள் ஒரு மாநிலத்தில் தொடங்கணும், அதாவது உருவாக்கணும், இன்னும் சொல்ல போனால் லேபிள் பண்ணணும் அப்படின்னா அதனுடைய முதல் கண்டிஷன் அந்த குறிப்பிட்ட மாநில அரசு நாங்கள் புதிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு கொடுத்தா தான் அந்த பள்ளிக்கூடங்களை இங்கே உருவாக்க முடியும். ஆனால் tamilnadu அரசு புதிய கல்விக் கொள்கையை ஏற்பதில்லை என்று முடிவு செய்துவிட்ட காரணத்தினால் PM shri பள்ளிகள் தமிழ்நாட்டில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இது ஒன்று. இப்போ ரெண்டாவது, PM shri பள்ளிக்கூடத்திற்கான நிதியை நிறுத்தினால் அது தனி விவாதம், அதுக்கு பதிலாக வேற ஒரு பேக்கேஜ் கொடுங்கிற கேட்கறது இதெல்லாம் தனி விவாதம். ஆனால் நீங்கள் PM shri பள்ளிக்கூடத்தை ஏற்றுக்கல, அதனால எஸ்எஸ்ஏ என்கிற அந்த திட்டத்திற்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிதியை நாங்கள் நிறுத்துவோம் என்று ஒன்றிய அரசு நிறுத்தி இருக்கிறது. இந்த எஸ்எஸ்ஏக்கு பின்னால ஒரு அரசியல் இருக்கு. ரெண்டாயிரம் ஆண்டு சர்வசிக்ஷா அபியான் அப்படிங்கிற பேர்ல தான் இந்த எஸ்எஸ்ஏங்கிற ஒரு திட்டம் உருவாக்கப்படுது. நீங்கள் எல்லாம் பார்த்துருப்போம், நம்ம ஊர்களில் சின்ன சின்ன சிற்றூர்களில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பள்ளிக்கூடங்களில் ஒரு பென்சில், சிகப்பு கருப்பில் இருக்கக்கூடிய ஒரு பென்சிலில் ஒரு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் உட்காந்துருக்கும். அனைவருக்கும் கல்வி அப்படின்ட்டு ஒரு டேகோட ஒரு லோகோ எல்லா பள்ளிக்கூடத்துலையும் இருக்கும். அது வந்து எஸ்எஸ்ஏக்காக உருவாக்கப்பட்ட லோகோ. tamilnadu ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக அதை மிகச்சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அப்படி தமிழ்நாட்டோடு ஒன்றி போயிருக்கக்கூடிய ஒரு கல்வி திட்டத்தை இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு எஸ்எஸ்ஏவோட சேர்த்து இன்னொரு ரெண்டு திட்டங்களை, ஒரு ராஷ்மிய மத்மிக்ங்கிற ஒரு திட்டம், இன்னொரு டீச்சர் டெக் ட்ரைனிங் அப்படிங்கிற ஒரு திட்டம், எல்லாவற்றையும் சேர்த்து அதை மொத்தமாக மூணு திட்டத்தையும் ஒன்றாக்கி சமர சிக்ஷா அபியான்னு மாற்றுறாங்க. இப்போ இந்த சமர சிக்ஷா அபியான் கொண்டு வந்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டில், புதிய கல்விக் கொள்கை கொண்டு வந்தது ரெண்டாயிரத்தி இருபதுல.
இந்த PM shri பள்ளிகள் கொண்டு வந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொண்டு வந்த ஒரு திட்டத்தை நீங்க ஏத்துக்கல அப்படிங்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கொண்டு வந்த ஒரு திட்டத்துக்கு நாங்க நிதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவது அடிப்படை நியாயமற்ற பழிவாங்கல் நடவடிக்கை. சரி, இப்போ உங்களுக்கு என்ன கேள்வி வரும்னா, நீங்க புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கலாமே அப்படிங்கிற கேள்வி வரும். புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் தமிழ்நாட்டுக்கு இல்லை. ஏன்னா புதிய கல்விக் கொள்கை இலக்காக சொன்ன விஷயங்கள், நாங்கள் ஜிஆர் ஐம்பது பர்சன்ட் அட்டைன் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல. அதை tamilnadu ரெண்டாயிரத்தி இருபதுகள்லேயே அட்டைன் பண்ணிடுச்சு. டீச்சர் ரேஷியோ வந்து ஒரு ஆசிரியர்களுக்கு இருபத்தைந்து மாணவர்கள் சில பகுதிகளில், பல பகுதிகளில் ஒரு ஆசிரியர்களுக்கு முப்பத்தஞ்சு மாணவர்கள் நாங்கள் உருவாக்குவோம் அப்படின்னு என்இபி சொல்லுகிறது. tamilnadu ஏற்கனவே பன்னெண்டுலேருந்து பத்தொம்போது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் என்கிற மிகப்பெரிய இலக்கை அடைந்து விட்டது. அப்போ புதிய கல்விக் கொள்கை இலக்காக சொன்னவற்றை ஏற்கனவே செயல்படுத்தி வெற்றிகரமாக நிகழ்த்தி காட்டிய மாநிலம் tamilnadu. அதனால் அந்த புதிய கல்விக் கொள்கை தமிழ்நாட்டிற்கு தேவையில்லை. இது ஒன்று. ரெண்டாவது, தமிழ்நாட்டினுடைய கல்விச்சூழலை இது பாதிக்கக்கூடும். உதாரணத்துக்கு நாம் வந்து குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு வரதுக்காக அந்த ஊர்லேயே பள்ளிக்கூடம் தொடங்கணும். புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுது? ஒவ்வொரு ஊர்லேயும் பள்ளிக்கூடம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. எங்கெல்லாம் குழந்தை மாணவர்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கோ அந்த பள்ளிக்கூடங்கள் எல்லாம் மூடிட்டு காம்ப்ளெக்ஸ் பெரிய பெரிய பள்ளிக்கூடங்களை உருவாக்கணும், குழந்தைங்களை பஸ்ஸில் கூட்டு வரணும். இந்த மாதிரியான சின்ன சின்ன ஓராசிரியர் ஈராசிரியர் பள்ளிகள் எல்லாம் மூடக்கூடிய சதியை புதிய கல்விக் கொள்கை வலியுறுத்துது. ரெண்டாவது, tamilnadu குலக்கல்விக்கு எதிரான கல்வி திட்டத்தை கொண்டது, இன்க்ளூசிவான எஜுகேஷன் சிஸ்டத்தை கொண்டது. ஆனால் புதிய கல்விக் கொள்கை என்ன பண்ணுது? ஆறாம் வகுப்புலேருந்து அவனுக்கு வந்து ஒரு குழந்தைக்கு வந்து நீங்கள் ஒகேஷனல் ட்ரைனிங்கிற பேரில் தொழிற்கல்வியை பயிற்றுவிக்க வேண்டும் அப்படிங்குது. ஆறாம் வகுப்புல ஒரு அது வந்து பள்ளி மாணவர்கள் இடைநிற்றல் வரும் பொழுது அவர்கள் வந்து அந்த தொழிற்கல்விங்கிற பேரில் குடும்ப கல்வியை குலக்கல்வியை தொடர்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய சதி. மூணாவது, tamilnadu குறைந்தபட்சம் நீ ஸ்கூலுக்கு வந்து உட்காந்துரு என்கிற அடிப்படையில் மாணவர்களை பள்ளிக்கூடத்தை நோக்கி ஸ்காலர்ஷிப் கொடுத்து, சாப்பாடு கொடுத்து, காலை உணவு கொடுத்து, ஷூ, பேகு, யூனிஃபார்ம் எல்லாவற்றையும் வாரி வழங்கி பள்ளிக்கூடத்துக்கு கூட்டு வந்து உட்கார வைத்திருக்கிறது. இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அஞ்சாம் வகுப்பில் ஒரு எக்ஸாம், எட்டாம் வகுப்பில் ஒரு எக்ஸாம், பத்தாம் வகுப்பில் ஒரு எக்ஸாம்னு வச்சு இந்த மாணவர்களை பள்ளியை விட்டு விரட்டுகிற ஒரு உத்தியை அவர்கள் கையாளுகிறார்கள். அப்போ அடிப்படையிலேயே, தத்துவ அடிப்படையிலேயே தமிழ்நாட்டினுடைய கல்வி நடைமுறைக்கு எதிரான ஒரு கல்வி நடைமுறையை புதிய கல்விக் கொள்கை கொண்டிருக்கிறது. அப்போ புதிய கல்விக் கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணால் நாம் வைத்திருக்கக்கூடிய இந்த ஐம்பது பர்சன்ட் ஜிஆர், டீச்சர் ரேஷியோ பன்னெண்டுலேருந்து பத்தொம்போது, இது எல்லாவற்றையும் நாம் இழக்க நேரிடும். பெற்ற கல்வி வாய்ப்பை, பெற்ற கல்வி உரிமையை முற்றாக இழந்துவிட்டு பின்னோக்கி தள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிற காரணத்தினால் இதை நாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கும். அப்போ தத்துவ அடிப்படையில் இந்த கல்வி திட்டத்தை எங்களுக்கு பின்னோக்கி இழுத்துருங்கிற காரணத்தினால் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை மனதில் வச்சுட்டு நாம் எதிர்த்தோம்னா, இதை எதிர்க்கிற காரணத்தினால PM shri கிடையாது, PM shri இல்லைங்கிறதுனால உங்களுக்கு எஸ்எஸ்ஏல நிதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்வது அராஜகத்தின் உச்சம்.
கடந்த காலத்தில் உருவாக்கப்பட்ட ஏஎல்எம் கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், கோத்தாரி கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், ராஜீவ்காந்தி காலத்தில் உருவான புதிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், இது எதையுமே tamilnadu முழுதாக ஏற்றுக்கொண்டதில்லை. ஆனால் அது எப்போதுமே ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் தமிழ்நாட்டுக்கு மிரட்டல் வந்தது கிடையாது. இப்போது முதல் முறையாக ஒரு கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக நிதி கொடுக்க மாட்டோம் என்கிற மிரட்டலை அவர்கள் தெரிவிக்கிறார்கள். tamilnadu புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால நிதி கிடையாது அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டிலிருந்து வசூலிக்கப்படக்கூடிய அந்த கல்வி வரியை ஏன் வசூலிக்கிறீர்கள், அது வேண்டாம்னு சொல்லக்கூடிய துணிவு இருக்கா என்கிற கேள்வியை நாம் கேட்க வேண்டிய அவசியம் எழுகிறது. இப்படி தொடர்ந்து இந்த கல்வி திட்டத்தின் மீதான தாக்குதலை இவர்கள் மேற்கொண்டு கொண்டே இருக்கிறார்கள். இதை வந்து முறியடிக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் உடனே இவங்க என்ன சொல்லுவாங்க, புதிய கல்விக் கொள்கை வந்தால் ஏன் எதிர்க்கிறீங்க, மற்ற மாநிலங்கள்லாம் ஏற்றுக்குதே அப்படின்னு கேட்குறாங்க. இந்தி வந்தபோது tamilnadu தான் எதிர்த்தது, குலக்கல்வி வந்தபோது tamilnadu தான் எதிர்த்தது, அதே போல் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான ஆபத்து வந்தபோது tamilnadu தான் எதிர்த்தது. இப்படி இந்தியா முழுவதும் ஏற்றுக்கொண்ட விஷயங்களை tamilnadu தொடர்ந்து எதிர்த்திருக்கிறது. அதனால் என்ன வீணாக போயிட்டோம், tamilnadu பல மாநிலங்களை விட முன்னோக்கி தான் இருக்கிறது. நவோதயா பள்ளிகள் வந்தபோது tamilnadu எதிர்த்தது, இந்த நிமிடம் வரைக்கும் நவோதயா பள்ளிகளை அனுமதிக்கல. ஆனால் எண்பதுக்கும் மேற்பட்ட நவோதயா பள்ளிகளை வைத்திருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தை விட தமிழ்நாட்டினுடைய கல்வி வளர்ச்சி என்பது எட்ட முடியாத உயரத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்போ அதனால் வந்து இதை நிராகரிப்பதாலேயே பின்னோக்கி போய்விடுவோம் என்பது அர்த்தம் கிடையாது. இதை ஏற்றுக்கொண்டால் தான் பின்னோக்கி போய்விடுவோம் என்கிற அச்சம் நமக்கு இருக்கிறது. இன்னொரு தகவல் என்ன சொல்றாங்க, நீங்க ஏற்றுக்கொள்வதாக கடிதம் எழுதினீர்களே அப்படின்றாங்க. அந்த கடிதத்தில் தெளிவாக இருக்கிறது, தலைமைச் செயலாளர் எழுதின கடிதம், நீங்க எஸ்எஸ்ஏ ஃபண்டை உடனடியாக ரிலீஸ் பண்ணுங்க, PM shri பள்ளிகளில் சேருவது குறித்து நாங்கள் ஒரு இசைவான முடிவுக்கு வந்திருக்கிறோம், ஆனால் அதற்காக ஒரு கமிட்டி அமைச்சிருக்கிறோம், அந்த கமிட்டி சொல்வதன் அடிப்படையில் நாங்கள் சேருவோம் என்று தான் சொல்லியிருக்கிறார்கள். அந்த கமிட்டி சில திருத்தங்களை கோருகிறது. புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற கட்டாயத்திலிருந்து விலக்களித்தால் நாங்கள் PM shri பள்ளிகளை ஏற்றுக்கிறோம் மாதிரியான சில கண்டிஷனை சொல்லுது. அந்த கண்டிஷனை ஏற்றுக்கொள்ளாதவரை PM shri பள்ளிகளை தமிழ்நாட்டில் ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பில்லை. அதை காரணம் காட்டி நிதியை நிறுத்துவது என்பது tamilnadu பெற்றிருக்கக்கூடிய கல்வி வளர்ச்சியின் காரணமாக சங்கிகளுக்கு வயிற்றெரிச்சல். அந்த வயிற்றெரிச்சலை எப்படி தீர்த்து கொள்வதுன்னு தெரியல. அவர்களால் கூடிய குஜராத்திலும் பீகாரிலும் மத்திய பிரதேசத்திலும் உத்தரப்பிரதேசத்திலும் சாதிக்க முடியாததை அவர்களால் நினைத்தே பார்க்க முடியாத அளவிற்கு, அவர்களால் ஒரு காலமும் கால் வைக்க முடியாத அளவிற்கு இருக்கக்கூடிய tamilnadu சாதித்து காட்டியிருக்கிறது என்கிற அந்த ஆற்றாமை, பொறாமை, அதனுடைய விளைவாக இந்த நிதியை நிறுத்துகிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் உரிய பாடத்தை அவர்களுக்கு கொடுப்பார்கள். நன்றி.